வணக்கம். ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் தயாரிப்போம் இயக்கத்தால் பல்வேறு துறைகளில் ஏற்றுமதி அதிகரித்து பொருளாதாரம் வலுப்பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் 26 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இன்று நடைபெறும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவில் பகல் 1 மணி நிலவரப்படி 36.93% வாக்குகள் பதிவாகியுள்ளன. பாராலிம்பிக் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த வீர வீராங்கனைகளுக்கு 5 கோடி ரூபாய்க்கான காசோலைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். தமிழ்நாட்டில் காலாண்டு விடுமுறைக்கு பின்னர் பள்ளிகள் வரும் 7ஆம் தேதி திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. மேக்கோ ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு கிடாம்பி ஸ்ரீகாந்த், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோர் முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். படைப்பாற்றல் திறன் மற்றும் உற்பத்தி மையமாக நம் தேசத்தை மேம்படுத்த 140 கோடி இந்தியர்களின் ஒட்டுமொத்த முயற்சியை இந்தியாவில் தயாரிப்போம் இயக்கம் பறைசாற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவை ஒட்டி சமூக வலைதளத்தில் பிரதமர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இத்திட்ட வளர்ச்சிக்கு மத்திய அரசு வழங்கும் ஊக்கமும் உத்வேகமும் தொடரும் என்று உறுதியளித்துள்ளார். இந்தியாவில் தயாரிப்போம் இயக்கத்தால் பல்வேறு துறைகளில் ஏற்றுமதி அதிகரித்திருப்பதோடு திறன் வளர்ச்சி மூலம் நாட்டின் பொருளாதாரம் வலுப்படுத்தப்பட்டிருப்பதாக கூறினார். இந்தியாவில் தயாரிப்போம் இயக்கத்தை கடந்த 10 ஆண்டுகளாக முழு முயற்சியுடன் முன்னெடுத்து சென்ற அனைவருக்கும் பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள் மூலம் சுயசார்பு மற்றும் வளர்ச்சியடைந்த பாரதம் கட்டமைக்கப்படும் என்று பிரதமர் கூறினார். வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவை மறு ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை வரவிருக்கும் குளிர்கால கூட்டத்தொடரின் முதல் வாரத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என்று மத்திய சிறுபான்மை விவகாரங்களுக்கான அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். நரேந்திர மோடி அரசின் மூன்றாவது ஆட்சிக்காலத்தின் 100 நாட்கள் சாதனை தொடர்பாக புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இம்மசோதா தொடர்பான விரிவான ஆலோசனைகள் தற்போது நடைபெற்று வருவதாக கூறினார். பல்வேறு சமூக அமைப்புகள், அரசு தரப்புகளின் கருத்துகள் கேட்டறியப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆட்சியின் கீழ் செயல்படுத்தப்படும் சிறுபான்மையினர் நலத்திட்டங்களை எடுத்துரைத்த அவர், பல்வேறு வாய்ப்புகளுடன் பாதுகாப்பான சூழல் அவர்களுக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். சிறுபான்மையின சமூகத்தை சேர்ந்த கைவினைஞர்கள் தங்களது கைவினை மற்றும் கைத்தறி உற்பத்தி திறன்களை எடுத்துக்காட்டும் சிறப்பு விற்பனை கண்காட்சி சந்தை புதுதில்லியில் நடைபெற்றதையும் அவர் சுட்டிக்காட்டினார். எய்ட்ஸ் வைரஸை வேரோடு களைவதற்கான ஐநா சபையின் நீடித்த வளர்ச்சிக்கான இலக்கை எட்ட இந்தியா உறுதியுடன் செயலாற்றி வருவதாக மத்திய சுகாதார குடும்ப நலத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபையில் பன்முக வளர்ச்சி கூட்டத்தில் உரையாற்றிய அவர், உலகளாவிய தடுப்பு மருந்துகளை பெருமளவில் விநியோகிக்கும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்றார். HIV virus தடுப்பு கொள்கைகளை அனைத்து மாநிலங்களும் முன்னெடுத்துச் சென்று இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார்.
ஜம்மு காஷ்மீரில் 6 மாவட்டங்களின் 26 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்டமாக இன்று நடைபெறும் வாக்குப்பதிவில் பகல் 1 மணி நிலவரப்படி 36.93% வாக்குகள் பதிவாகியுள்ளன. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரை தொடர்ந்து நடைபெறும். ஏராளமான வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். இத்தேர்தலில் 239 வேட்பாளர்களின் வெற்றியை 25,78,000 வாக்காளர்கள் நிர்ணயிக்கின்றனர். ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் வகையில் மக்கள் அதிக அளவில் திரண்டு வந்து வாக்களிக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். முதல் முறையாக வாக்களிக்கும் இளையோருக்கு சமூக வலைதளம் மூலம் தமது வாழ்த்துக்களை பிரதமர் உரித்தாக்கியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வரும் 8ஆம் தேதி நடைபெறும். ஆசியாவின் ஆற்றல் மிகு வளர்ச்சி குறியீட்டு தரவரிசை பட்டியலில் இந்தியா ஜப்பானை பின்தள்ளி மூன்றாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது. கோவிட்டிற்கு பிந்தைய வலுவான பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவின் பொருளாதார திறன் 4.2 புள்ளிகள் உயர்ந்து ஆசிய குறியீட்டு அறிக்கையில் முன்னேறியுள்ளது. அனைத்து வள ஆதார செயல்பாட்டிலும் இந்தியா சிறப்பாக செயலாற்றியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள இந்த அறிக்கையில் குறிப்பாக எதிர்கால வள ஆதாரங்கள் நிலையில் 8.2 புள்ளிகளுடன் இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது. இந்தியாவின் இளையோர் சக்தியின் செயல்பாட்டு திறன் வரும் காலங்களில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை இந்த வளர்ச்சி பிரதிபலிப்பதாக இந்த அறிக்கை கூறுகிறது. ஆசிய வளர்ச்சி குறியீடுகள் 27 நாடுகளை உள்ளடக்கியதாகும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட இலக்கு. முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுழல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலைவாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துக்களுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பாரிஸில் நடைபெற்ற பாராலிம்பிக் போட்டிகளில் பதக்கங்களை வென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த வீர வீராங்கனைகளுக்கு 5 கோடி ரூபாய்க்கான காசோலைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறந்த கைத்தறி நெசவாளர்கள் 6 பேருக்கும் சிறந்த வடிவமைப்பாளர்கள் 3 பேருக்கும் பரிசுத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ்களையும் முதலமைச்சர் வழங்கினார். தமிழ்நாட்டில் காலாண்டு விடுமுறைக்கு பின்னர் பள்ளிகள் வரும் 7ஆம் தேதி திறக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. முன்னதாக 3ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் ஆசிரியர் சங்கம் விடுத்த கோரிக்கையை ஏற்று இந்நடவடிக்கை. விடைத்தாள் திருத்தும் பணியை மேற்கொள்ளவும் அதனை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யவும் ஆசிரியர் சங்கங்கள் போதிய அவகாசம் கோரப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
திருச்சியை தலைமையிடமாக கொண்டு தனி போக்குவரத்து கோட்டம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை குறித்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் வட்ட பேருந்து சேவையை துவக்கி வைத்து பேசினார்.
ஒரு சர்க்கிள் டிரான்ஸ்போர்ட், ஒரு வட்ட பேருந்து அளவுல மக்களுக்கு பயனுள்ள வகையில் எப்போ ஸ்ட்ரைட்டா போயிட்டு வந்தது ஒரு சர்க்கிளா நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய அவர்களுக்கு தேவையான ஒரு கலெக்டர் ஆபீஸ் போகணும், கலெக்டரை பார்க்கணும், ஜிஹெச் போகணும், நீதிமன்றத்துக்கு செல்லணும், ஒரு மார்க்கெட்டுக்கு போகணும், ஒரு ரயில் நிலையத்துக்கு போகணும் போது ஒரு சர்க்கிள் சுத்திக்கிட்டே இருக்கும். இது நாளைக்கு I think ஒரு 13 சிங்கிள்ஸ் வந்து இவங்க பிளான் பண்ணாங்க. இது மிக பயன்பாட்டு உள்ளதாக இருக்கும்.
தொழில் முனைவோருக்கான கடன் வழிகாட்டுதல் மூலம் தமிழகத்தில் வேலையில்லா நிலைமை மாறியுள்ளதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். உதகையில் இன்று நடைபெற்ற தொழில் முனைவோருக்கான கடன் வழிகாட்டுதல் முகாமில் பேசிய அவர், மாநிலத்தில் இளைஞர்கள் தொழில் முனைவோர்களாக வளர்ச்சி பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் மேற்கொள்ளப்படும் நீர்மின் நிலைய கட்டுமான பணிகள் விரைவில் முடிவடைந்து மின் உற்பத்தி தொடங்கப்படும் என்று தமிழ்நாடு சட்டப்பேரவை பொது கணக்கு குழு தலைவர் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் பல்வேறு இடங்களை இக்குழுவினர் இன்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜேடர்பாளையம் பொதுப்பணித்துறை பூங்கா, நீர் மேலாண்மை திட்டம், பரமத்திவேலூர் அரசு மருத்துவமனை உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்ததாக கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மேட்டத்தூரில் இன்று அதிகாலை நேரிட்ட சாலை விபத்தில் 2 பெண்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். திருச்செந்தூரிலிருந்து ஆரணி சென்று கொண்டிருந்த சுற்றுலா வேன் சாலையோர மரத்தில் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டது. மத்தியில் நரேந்திர மோடி அரசின் மூன்றாவது ஆட்சிக்காலத்தின் 100 நாட்களில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுள்ளதாக கன்னியாகுமரியை சேர்ந்த வழக்கறிஞர் தெரிவிக்கையில்,
என்னுடைய பெயர் எஸ்.எம். மதி, வழக்கறிஞராக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பணியாற்றிட்டு இருக்கிறேன். நம்மளுடைய நாட்டினுடைய உட்கட்டமைப்பான கல்வி, சுகாதாரம், விவசாயம் போன்ற பல துறைகள்லையும் சிறப்பான திட்டங்களை இந்த 100 நாளுக்குள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணி அதனுடைய நிதிகளையும் விடுவிச்சு 2047க்குள் இந்தியா வளர்ச்சியடைந்த பாரதமாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இலக்கோடி பயணிக்கிறது மாதிரி இந்த 100 நாள்ல பெரிய சாதனைகளை பிரதமர் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. பிரதமருக்கு என்னோட நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாமக்கல் மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற ஊட்டச்சத்து மாத விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஏராளமான மாணாக்கர் பங்கேற்றனர். இதில் பங்கேற்ற அரசு கலைக்கல்லூரி மாணவி தெரிவிக்கையில்,
என்னோட பேர் வந்து கோபிகா. நான் வந்து நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு தாவரவியல் பயின்றுட்டு வரேங்க. வந்து ஊட்டச்சத்து மாதம் கொண்டாடிட்டு வராங்க. கர்ப்பிணி பெண்கள் எந்த மாதிரியான உணவு உட்கொள்ளணும், வளரிளம் பெண்கள் எந்த மாதிரியான உணவு உட்கொள்ளணும், குழந்தைகள் எந்த மாதிரியான உணவு எடுத்துக்கணும் அப்படின்னு விழிப்புணர்வுக்காக அங்கே பொருட்காட்சி வச்சிருந்தாங்க. எங்களை மாதிரி இருக்க கல்லூரி ஸ்டூடெண்ட்டும் நிறைய தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. இதனால நாங்கள் வந்து என்னென்ன சாப்பிட்டா எப்படி எங்கள் உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சிவகங்கை மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினருக்கு அடையாள அட்டைகளையும் காசோலைகளையும் ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் இன்று வழங்கினார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது.
மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு இன்று முதல் 15,000 கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இன்று வினாடிக்கு 5,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. மெக்காவ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் கிடாம்பி ஸ்ரீகாந்த், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோர் முன்னேறியுள்ளனர். அதேபோல் கலப்பு இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் சுமித் ரெட்டி, செக்கி ரெட்டி இணை முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் தயாரிப்போம் இயக்கத்தால் பல்வேறு துறைகளில் ஏற்றுமதி அதிகரித்து பொருளாதாரம் வலுப்பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் 26 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இன்று நடைபெறும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவில் பகல் 1 மணி நிலவரப்படி 36.93% வாக்குகள் பதிவாகியுள்ளன. பாராலிம்பிக் போட்டிகளில் பதக்கங்களை வென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த வீர வீராங்கனைகளுக்கு 5 கோடி ரூபாய்க்கான காசோலைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். தமிழ்நாட்டில் காலாண்டு விடுமுறைக்கு பின்னர் பள்ளிகள் வரும் 7ஆம் தேதி திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. மெக்காவ் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு கிடாம்பி ஸ்ரீகாந்த், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோர் முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.